Hi all, this is மோகன் from M K Z Agri Implements. இன்றைக்கி ஒரு புது இன்ஸ்டலேஷன் வீடியோவோட வந்திருக்கோம். இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மோனோ டைப் அப்படிங்கிற மெஷின் வந்து இன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இப்போ பாருங்க, பால் நிறைய வருது பாருங்க.
என்ன ரீசனில் இந்த மிஷின் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அந்த பண்ணை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாட்டு இருக்க பண்ணை தான். கிட்டத்தட்ட மூணு டு நாலு மாடு தான் வச்சுருக்காங்க. அவங்க கையிலேயே கறந்துட்டு இருந்திருக்காங்க எவ்வளோ நாள். ஸோ அவர் கறக்கிறன்னா வந்துட்டு கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால வெளியே போகிறாங்க. ஸோ அக்காங்க கறக்க முடியாது அப்படிங்கிறதுனால மில்கிங் மிஷின் வாங்கிடலாம் அப்படின்ட்டு நம்மளை காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்களுமே இந்த மாடல் சஜெக்ட் பண்ணியிருந்தோம். யூஸ்வலாக நாங்கள் பைப்பிங் தான் சஜெக்ட் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்துட்டு அவங்க எங்களுக்கு இட வசதி இல்லை, ப்ளஸ் வந்துட்டு இந்த தோட்டம் குத்தகை தோட்டம் அப்படின்றதுனால எங்களுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்குன்னு சொன்னதுனால நம்ம டியூபிங் சஜெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ மூணு மாடு அப்படிங்கிறதுனால ஓகேவாக தான் இருக்கும் அப்படின்னுட்டு இதுவே சஜெக்ட் பண்ணியிருந்தோம். பாருங்கள், அது ஃபஸ்ட் டைமாக யூஸ் பண்ணுறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மாடு அழகாக நின்றுச்சு. அதுக்கு ரீசன் பார்த்திங்கன்னா நாங்கள் கொடுக்குற கைடன்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குற மெட்டீரியலோட குவாலிட்டி. ஸோ உங்களுக்குமே வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். லைஃப் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இதெல்லாம் ஈஸியாக பழகிடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் பயந்துக்க வேண்டாம்.
தென் அடுத்தடுத்த வீடியோவில் யூஸரோட ரிவ்யூஸ் போடுறோம், பாருங்கள்.
இதை நீங்கள் ஈஸியாக எடுத்துகிட்டு போய் அலங்காமல் வச்சுக்கலாம்.
எங்களோட வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல கொண்டாந்து கட்டிக்கலாம். கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது.
Thank you.